காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாது அணை கட்ட ஆதரவாக நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தஞ்சையில் விவசாயிகள் பேரணி மேற்கொண்டிருக்கின்றனர்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மேகதாதுவில் அணை கட்டுவதை தடுத்து நிறுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மௌனம் காப்பது நியாயம்தானா? தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, வாய் திறந்து விடு, வாய் திறந்து விடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். கர்நாடகத்தில் மேகதாட்டில், கர்நாடகத்தில் மேகதாட்டில் அணை கட்டுவதை விடமாட்டோம். குடிப்பதற்கு.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்க கேட்கலாம். சையத் மௌலானா, வணக்கம். எவ்வளவு விவசாயிகள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள்? எவ்வளவு தூரம் பேரணியானது நடைபெறுகிறது? விவரங்கள் என்ன?
காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாது அணை கட்ட அணை ஆதரவாக நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரிக்க நடவடிக்கை வேண்டும். மேகதாது அணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்திட வேண்டும். தமிழ்நாட்டின் காவேரி உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். ராசி மணல் அணை கட்டுமானத்தை துவங்கிட வேண்டும் என வலியுறுத்தி காவிரி மேகதாது அணை எதிர்ப்பு போராட்டக் குழு சார்பில் ஐயா கண்ணு பி ஆர் பாண்டியன் தலைமையில் ஏராளமான விவசாயிகள் தஞ்சை ஆத்துப்பாலம் பகுதியிலிருந்து பேரணியாக புறப்பட்டனர். அவர்கள் வந்து நீண்ட தூரம் இவர்களால் சுட்டெரிக்கும் வெயிலின் பொருட்படுத்தாமல் நீண்ட தூரம் அவர்கள் வந்து பேரணியாக வந்தனர். வரும் வழியில் ஒரு விவசாயி இந்த வெயிலின் தாக்கம் அதிகம் காரணமாக மயங்கி கீழே விழுந்தால் இருந்த போதும் பேரணி நின்றுவிடக் கூடாது என்பதற்காக விவசாயியை தூக்கி கொண்டு விவசாயிகள் பேரணி என்பது முற்றுகை போராட்டத்திற்கு தஞ்சாவூர் காவிரி கண்காணி பொறியாளர் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது விவசாயியை கீழே படுக்க வைத்து விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பாக காணப்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் அந்த அலுவலகம் முன் முன்பு ஏராளமானோர் குவிக்கப்பட்டிருந்தனர். இருந்த போதும் விவசாயிகள் அவர்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு அவர் உள்ளே நுழைய முயன்றனர். அப்போது லேசான காவல்துறையினருக்கும் அவருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இருந்தும் போதும் விவசாயிகள் வந்து தற்போது அந்த பகுதியில் வந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுப ஈடுபட்டு வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி சையத் மௌலானா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.